அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குறிப்பிட்ட ராசிக்குரிய லிங்கமாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு குறிப்பிட்ட கிரகத்தின் ஆட்சியை பெற்ற லிங்கம்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அஷ்டலிங்கங்களில் எந்த லிங்கத்தை எந்த ராசிக்காரர்கள் வழிபட்டு வந்தாங்கன்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, இந்த லிங்கத்தை வழிபட்டால் எந்த கிரகத்தின் அருளை பெற முடியும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியும் நவகிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகத்தோட தொடர்புடையதுன்னு சொல்லலாங்க. இதனால தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களுடைய ராசிக்குரிய அதிர்ஷ்ட நிறம், திசை, எண், ராசிகள் ஆகியவற்றை போலவே தங்களுடைய ராசிக்குரிய தெய்வத்தை தெரிந்து கொண்டு வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்குரிய தெய்வத்தை வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முத்தி தலங்களின் முதன்மையாக சொல்லக்கூடியது திருவண்ணாமலையாகுங்க. நினைத்தாலே முத்தி தரக்கூடிய தலம்னு சொல்லலாங்க. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடியது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயம்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலைன்னு சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது கிரிவலம் தாங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது எவ்வளவு சிறப்பானதோ அதே அளவு சிறப்பு பெற்றது கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களை வழிபடுவது மிகப்பெரிய பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலை கிரிவலம் பார்த்தீங்கன்னா சுமார் 14 கிலோமீட்டர் தூரம் கொண்டதுன்னு சொல்லலாங்க. இந்த கிரிவல பாதையில் 8 திசையிலுமே 8 லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்திரலிங்கம், குபேரலிங்கம், அக்னிலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், நிருதிலிங்கம், யமலிங்கம், ஈசானியலிங்கம் ஆகிய 8 லிங்கங்களை வழிபடுவது மிக சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இந்த 8 லிங்கங்களும் 12 ராசிகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த 8 லிங்கங்களும் அஷ்டதிக்கி பாலகர்களால் வழிபட்ட லிங்கம்னு சொல்லலாங்க. இந்த 8 லிங்கங்களுக்கும் மனித வாழ்க்கையில் 8 விதமான நிலைகளை குறிப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய இந்த 8 லிங்கங்களையும் தரிசனம் செஞ்சு கிரிவலம் வந்தோம்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 8 லிங்கங்கள் திருவண்ணாமலையில் 8 திசையிலும் இருப்பதனாலேயே இந்த மலை ஆன்மீக சக்தி நிறைந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தாங்க இந்த 12 ராசிக்காரர்களும் தங்களுடைய ராசிக்குரிய லிங்கத்தை வழிபட்டாங்கன்னா வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடைய முடியும்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையில இருக்கக்கூடிய 8 லிங்கங்களை எந்தெந்த ராசிக்காரர்கள் எப்படி வழங்கினால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. கிரிவல பாதையில முதலில் அமைந்திருக்கக்கூடியது இந்திரலிங்கமாகுங்க. இது கிழக்கு நோக்கி அமைந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல இந்த இந்திரலிங்கத்தை தேவர்களுடைய தலைவனான இந்திரன் வழிபட்டு சென்றதாக ஒரு ஐதீகமே இருக்குதுங்க. இந்த இந்திரலிங்கம் பார்த்தீங்கன்னா இது நவ கிரகங்களின் சூரியன் மற்றும் சுக்கிரனின் ஆட்சி பெற்ற லிங்கம்னு சொல்லலாங்க. ரிஷப ராசிக்காரர்கள் மற்றும் துலா ராசிக்காரர்கள் இந்த லிங்கத்தை வழிபட்டால் நீண்ட ஆயுள் மற்றும் பொருள் செல்வம் சேரும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு கிடைக்குங்க, சுபபோக வாழ்க்கை கிடைக்கணும் சொல்லலாங்க. இந்த ராசிக்காரங்க திருவண்ணாமலையில் கிரிவலம் போகும்போது இந்த இந்திரலிங்கத்தை வழிபட்டுட்டு போனீங்கன்னா அனைத்து விதமான செல்வ நலன்களும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் தென்கிழக்கு திசையில் சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்திற்கு பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடியது அக்னி லிங்கம்னு சொல்லலாங்க. இந்த லிங்கத்தை சிம்ம ராசிக்காரங்க வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இந்த லிங்கத்தை வழிபட்டீங்கன்னா மனதில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான குழப்பங்களும் தீர்ந்து விடுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்குங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க இந்த லிங்கத்தை வழிபடுவதன் மூலம் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. இந்த லிங்கம் பார்த்தோம்னா சந்திரனுடைய குளிர்ச்சியை பெற்ற லிங்கமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க இந்த அக்னி லிங்கத்தை வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா மன அமைதி கிடைக்கணும் சொல்லலாங்க. தென்கிழக்கு திசையில அமைந்திருக்கக்கூடிய நிருதி லிங்கமாகுங்க. சனி தீர்த்த குளத்திற்கு பக்கத்துல இந்த லிங்கம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த லிங்கத்தை மேசராசிக்காரங்க வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த லிங்கத்தை மேசராசிக்காரங்க வழிபடுவதால குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்குமே மன நிம்மதி இல்லாமல் இருந்திருப்பாங்க. இந்த நிருதி லிங்கத்தை வழிபாடு செய்வதன் மூலமாக மன நிம்மதி கிடைக்குங்க, சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையில ஐந்தாவதாக இருக்கக்கூடிய லிங்கம் வருணலிங்கமாகுங்க. இந்த லிங்கத்தை மகர ராசிக்காரங்க மற்றும் கும்ப ராசிக்காரங்க வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த வருணலிங்கத்தை நீங்க வழிபடுவதால மேற்கு திசைக்கு அதிபதியான சனி பகவானுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த லிங்கத்தை வழிபடுவதால தீராத கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. கிரிவல பாதையில வடமேற்கு திசையில அமைந்திருக்கக்கூடியது வாயுலிங்கமாகுங்க. இந்த லிங்கத்தை கடகராசிக்காரங்க வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க.
இந்த லிங்கத்தை வாங்கி கிரிவலம் வந்தீங்கன்னா கேது பகவானுடைய ஆசைகள் முழுமையாக கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்குங்க. கிரிவல பாதையில் வடக்கு திசையில் அமைந்திருக்கக்கூடியது குபேரலிங்கம் ஆகுங்க. இந்த லிங்கத்தை தனுசு மற்றும் மீன ராசிக்காரங்க வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த இடத்துல இருந்து குபேரர் அண்ணாமலையரை வழிபட்டு தான் இழந்த செல்வங்கள் அனைத்தையும் திரும்ப பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த குபேரலிங்கத்தை வழிபடுவதன் மூலமாக செல்வ செழிப்பு ஏற்படுங்க. இழந்த செல்வம் அனைத்துமே திரும்ப கிடைக்குங்க. சொத்து பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வரும்னு சொல்லலாங்க. அதே போல் இது குரு பகவான் ஆட்சி செய்யும் லிங்கம் என்பதால் தனுசு மற்றும் மீன ராசிக்காரங்க வழிபடுவது சிறப்பான பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் வடகிழக்கு திசையில் அமைந்திருக்கக்கூடியது ஈசானி லிங்கம்னு சொல்லலாங்க. இந்த லிங்கத்தை மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரங்க வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. புதன் கிரகத்துக்குரிய லிங்கம் இதுவென்றும் சொல்லலாங்க. இந்த லிங்கத்தை வழிபடுவதன் மூலமாக அனைத்து கலைகளிலுமே தேர்ச்சி பெற முடியுங்க. யமதர்மராஜன் தெற்கு திசைக்கு அதிபதி என்பதால் தெற்கு திசையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த லிங்கத்தை விருச்சக ராசிக்காரங்க வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த லிங்கத்தை விருச்சக ராசிக்காரங்க வழிபடுவதன் மூலமாக தேவையற்ற வீண் செலவுகள் அனைத்துமே குறையணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயுள் விருத்தி உண்டாகணும்னு சொல்லலாங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் பார்த்திங்கன்னா 24 ஏக்கர் பரப்பில் அமைந்திருக்கக்கூடிய திருக்கோவில் ஆகுங்க. இந்த கோவிலில் 6 பிரகாரங்களும் 9 ராஜகோபுரங்களும் அமைந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவில் மலையடிவாரத்தில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த சிவாலயத்தில் பார்த்தோம்னா 142 சன்னதிகள் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் ஆயிரங்கால் தூண்களை கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதற்கு பக்கத்தில் பாதாலிங்கமும் அமைஞ்சிருக்குதுங்க. 43 செப்பு சிலைகளும் கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் அமைந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. அண்ணாமலையார் கோவிலில் 9 கோபுரங்கள் இருக்குதுங்க. அவைகளில் ராஜகோபுரம், பே கோபுரம், அம்மணி அம்மன் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், கிளி கோபுரம், வல்லாள மகாராஜா கோபுரம் போன்றவை குறிப்பிடத்தக்கவைன்னு சொல்லப்படுதுங்க. தெற்கு கட்டை கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம் ஆகிய கோபுரங்கள் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலாக அமைந்திருப்பது தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. இந்த சிவாலயத்தில் 306 மண்டபங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இவற்றில் ஆயிரங்கால் மண்டபம், தீப தரிசன மண்டபம், 16 கால் மண்டபம், புரவி மண்டபம், 7ஆம் திருநாள் மண்டபம் ஆகியவை இருக்குதுன்னு சொல்லலாங்க.
இந்த ஸ்தலத்தில் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறாருங்க. இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மலையே சிவலிங்கமாக கருதப்படுதுங்க. அதே போல் இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அம்மன் உண்ணாமலை தாயார்னு அழைக்கப்படுறாங்க. இங்கு முருகன், விநாயகர், அர்த்தநாரீஸ்வரர், பெருமாள், பைரவர், பிரம்மலிங்கம், பாதாளலிங்கம் ஆகிய சன்னதிகளும் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் பார்த்தீங்கன்னா சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என 2 தீர்த்தங்கள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் தினமுமே 6 கால பூஜைகள் நடைபெறுதுங்க. பஞ்ச பருவ பூஜைகளும் சுக்கிரவாரம் மற்றும் சோமவார பூஜைகளும் இங்கு நடைபெறுவது வழக்கமாக இருந்து வருதுங்க. பஞ்ச பருவ பூஜைகள் என்று அழைக்கப்படுபவை அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷம், பௌர்ணமி, சதுர்த்தி பூஜைகள்னு சொல்லலாங்க. அண்ணாமலையார் கோவிலில் வருஷத்துக்கு 4 பிரம்மோற்சவங்கள் நடைபெறும்னு சொல்லலாங்க. ஆனி மாத பிரம்மோற்சவம் எனப்படும் தட்சிணாயன பிரம்மோற்சவம் என்று அழைக்கப்படுதுங்க. இது கொடியேற்றத்துடன் தொடங்கும் இந்த விழா அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் பராசக்தி அம்மன், விநாயகர், சந்திரசேகரர் சுவாமிக்கு பூஜைகளும் செய்யப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.